குரு வந்து ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்தில் நகரும் போது அதனால ஒருத்தருக்கு வந்து பாதிப்பு வருமா, நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, இது வந்து பரவலாக வந்து சமுதாயத்தில் வந்து எல்லாரும் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு தெளிவு தேவைப்படுது. ஒரு செயல் வந்து நடக்க இருக்கு, இல்லைன்னா நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால எனக்கு என்ன பாதிப்பு, அது வந்து என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து என்ன ஒரு விளைவை உண்டு பண்ணுதுன்னு நம்ம பார்க்கணும். இங்கே ஐயா அவங்க குரு பயிற்சி அப்படின்னு வரும்போது ஒரு தெளிவான வழியை வந்து நமக்கு காமிச்சிருக்காங்க. அதாவது பிறப்பு ஜாதகத்தை அடிப்படையாக வச்சு அந்த குரு பயிற்சி கணக்கு பண்ணி எனக்கு வந்து பாதிப்பு வருமாங்கிறத காட்டிலும் ALP மூலமாக கணக்கு பண்ணி ஒரு குரு பயிற்சியால் என்ன நடக்குங்கிறத வந்து ஒரு அக்யூரேட்டாக கண்டறிய முடியுதுங்கிறது ஐயாவோட ஆய்வு. இப்போ ஒருத்தருக்கு வந்து குரு பயிற்சியால் அவருக்கு வந்து என்ன நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் அவரோட அக்ஷய லக்ன பத்ததி நட்சத்திரம் வந்து குரு பகவானோட நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து ALP நட்சத்திரமா போகும்போது மட்டும்தான் அந்த சம்பந்தப்பட்டவருக்கு அவரோட ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, கோச்சாரத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து அது வந்து பிளஸ்ஸா மைனஸாங்கிறது தெரிய வரும்.